சமூக நீதி பத்தி நீங்க தயவு செய்து பேசாதீங்க. சமூக நீதி பத்தி பேசாதீங்க. தந்தை பெரியாரை பத்தி பேசாதீங்க. சமூக நீதி பத்தி பேசாதீங்க. அதிகாரம் உங்க கையில இருக்கு, சட்டம் உங்க கையில இருக்குது, எல்லாமே உங்க கையில இருக்குது. ஆனா மனசு மட்டும் உங்களுக்கு வரமாட்டேங்குது. தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஒரு கருத்தரங்கை நடத்தினோம். இதில் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள். அனைவரும் பேசியது தமிழக அரசு உடனடியாக தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என அத்துணை தலைவர்களும் கோரிக்கை வைத்தார். தமிழ்நாடு சமூக நீதியின் பிறப்பிடம் என்று தொடர்ந்து திமுக சொல்லி வருகிறது. தந்தை பெரியார் அவர்களுடைய வாரிசு என்று தொடர்ந்து திமுக சொல்லி வருகிறது. ஆனால் சமூக நீதிக்கு அடிப்படையே தமிழ்நாட்டில் உள்ள சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, அதற்கேற்ப இடஒதுக்கீடுகள், நலத்திட்டங்கள், சலுகைகள் எல்லாம் கொடுத்து பின்தங்கி உள்ள சமுதாயங்கள் எல்லாம் முன்னேற்றுவதுதான் உண்மையான சமூக நீதி. பிறகு திமுக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு ஏன் தயங்கி கொண்டிருக்கிறது என்றெல்லாம் இன்றைய கேள்வி. தென் இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளாவை தவிர மற்ற அனைத்து மாநிலங்களும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், நடத்தியிருக்கின்றார்கள். முதல் முதலாக நடத்தியது கர்நாடகா, அதன் பிறகு ஆந்திராவில் அறிவித்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், தெலுங்கானாவில் விரைவில் அறிவிப்பார்கள், ஒரிசாவில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், வட மாநிலத்தில் பீகாரிலே நடத்தி முடித்து அதற்கேற்ப இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள். 60 விழுக்காடாக இருந்தது பீகாரிலே என்று 75 விழுக்காடாக உயர்த்தியிருக்கின்றார்கள். சட்டங்கள் கொண்டு வந்து அந்த சட்டத்திற்கு எந்த தடையும் நீதிமன்றம் வழங்கவில்லை, கொடுக்கவில்லை. அப்படி மற்ற மாநிலங்கள் எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொண்டு நடத்தி முடித்து பிறகும் தமிழக அரசு முதலமைச்சர் அவர்கள் இது எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றார்.
இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி மாநில அரசுகள், மத்திய அரசுகள், இல்ல உள்ளாட்சி மன்றம் கூட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று சட்டம் இருக்கிறது, சட்டம் சொல்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் பீகார் மாநிலம் எடுத்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று அவர் சொல்வது சென்சஸ் எடுப்பது. சென்சஸுக்கும் சர்வேக்கும் வித்தியாசம் தெரியணும். காஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் வேறு, காஸ்ட் பேஸ்ட் சர்வே வேறு. நாங்க கேட்கிறது caste based survey. Caste based survey Indian statistical act 2008 படி நடத்தலாம், அதிகாரம் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது. காஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் என்பது சென்சஸ் எடுக்கின்ற காலத்தில் அதில் ஒரு குறிப்பு காஸ்ட் என்று ஒரு குறிப்பு எடுப்பது, அது மத்திய அரசு எடுக்கலாம். அதனால இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நிச்சயமாக முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியும், அவருடன் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு நிச்சயமாக தெரியும். ஆனால் தெரிந்தும் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று வேண்டுமென்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். இந்த நிலை தொடர்ந்தால் தமிழ்நாட்டில் திமுக அரசு சமூக அநீதி அரசு, சமூக அநீதி கட்சி என்று மக்கள் பேச தொடங்குவார்கள். அந்த நிலைக்கு போகக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் தான் முதலமைச்சர் அவர்களுக்கு இன்று நான் சொல்லிக் கொள்வது, உடனடியாக சமூக நீதியை நிலைநாட்ட தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள். உங்களுக்கு அந்த சாதி பெயர் பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்புன்னு நடத்துங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு சாதியை வைத்து தான் இங்கே அரசியல் இவ்வளவு காலமா நடத்திட்டு இருக்காங்க. நாங்க கேட்கறது எந்தெந்த சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது. கடைசிய கணக்கெடுப்பு நடந்தது 1931ல. 31 கணக்குப்படி 1936 100 ஆண்டுகளுக்கு முன்பு நடத்த கணக்கெடுப்புப்படி தான் இன்னைக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, சலுகைகள் கொடுக்குறீங்களா, நலத்திட்டம் கொடுக்குறீங்க. இன்னைய நிலையில எந்த நிலையில இருக்கிறாங்க? எங்களோட நோக்கம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களும் கணக்கெடுப்பு நடத்துங்க. கணக்கெடுப்புனா தலை கணக்குலாம் இல்ல, அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, எந்தெந்த சமுதாயத்துல நல்ல வசதியா இருக்கிறாங்க, எந்த சமுதாயம் தாழ்ந்து இருக்கிறார்கள், எந்த சமுதாயத்துல வீடுகள் இருக்கிறது இல்ல குடிசையில இருக்கிறாங்களா, கழிப்பறைகள் இருக்கிறதா இல்லையா, அவங்க வீட்டுல பட்டதாரிகள் இருக்கிறாங்களா, படிக்காம இருக்கிறாங்களா, தொழில் இருக்கிறதா இல்ல விவசாயத்துல இருக்கிறாங்களா, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, அந்த கீழ் இருக்கின்ற சமுதாயங்களுக்கு நலத்திட்டங்களும் கொடுக்கலாம், சலுகைகளும் கொடுக்கலாம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அப்படி கொடுத்தாதான் உண்மையான சமூக நீதியை நிலைநாட்ட முடியும், தமிழ்நாடு முன்னேற்றம் அடையும். இப்படி செய்யாம தமிழ்நாட்டுல நீங்க அந்த சிப்காட்டு, இந்த இண்டஸ்ட்ரி, அது இது கொண்டு வந்தாலும் தமிழ்நாடு முன்னேறாது.
தமிழ்நாட்டில் உள்ள அடித்தள மக்கள் முன்னேறினாதான் அது உண்மையான முன்னேற்றம். அந்த அடித்தள மக்கள் முன்னேறுவதற்கு நீங்க சயின்டிபிக் டேட்டா வேணும். அதுதான் நாங்க கேட்கிறோம்.
அது உங்களால அதிகாரம் இருந்தும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்வது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால சமூக நீதியை நிலைநாட்ட தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்க. சென்னையில ஒரு கருத்தரங்கம் நடத்தணும், அடுத்தது மதுரையில நடத்தணும், இன்னைக்கு கோவையில நடத்திட்டு இருக்கிறோம், அடுத்தது திருச்சி, மற்ற எல்லா மாவட்டங்களையும் சிதம்பரத்துலயும் வேலூர்லயும் அதுக்கப்புறம்
தஞ்சை அப்படியெல்லாம் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். இதுல என்னன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களும் இதற்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். இதை யாருமே எதிர்க்கல. அனைத்து சமுதாயங்களும் இது வேணும்னு கேட்கிறாங்க. அதனால இது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை மட்டும் கிடையாது. இது எல்லா கட்சியினோட பிரச்சனையும் எல்லா சமுதாயத்தோட பிரச்சனையா தான் இது மக்கள் பார்க்கிறாங்க. அதனால இதை தமிழக அரசு இன்னும், ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு கெட்ட பேர் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. இப்போ முதலமைச்சருக்கு திமுக அரசுக்கு அதிகாரம் இருந்தும் எங்க அதிகாரம் இல்ல, நாங்க அதிகாரத்தை விட்டு கொடுக்கிறோம், மத்திய அரசு தான் எடுக்கணும்னு ஒரு தவறான கருத்தை முதலமைச்சர் பேசிட்டு வர்றாரு. அது எல்லாருக்கும் தெரியுது, மக்களுக்கும் தெரியுது. அதுல வந்து பிளேட்டன்டா அப்படின்னா பீகார்ல நடத்துறது, பீகார் அரசாங்கம் நடத்த முடியுது, உங்களால நடத்த முடியாதா? அதனால இதை நடத்தணும். ரெண்டாவது முக்கியமான கேள்வி என்னன்னா, செய்தி என்னன்னா, உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய இடஒதுக்கீடு 69 விழுக்காடு இடஒதுக்கீடு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு உச்ச நீதிமன்றத்தில். என்னைக்குன்னா அந்த வழக்கு வந்துச்சுன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்ல திடீர்னு ஒரு முடிவு பண்ணி தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து, 50 விழுக்காடு தான் உச்சம் அப்படின்னு அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த நிலை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாட்டில் எவ்வளோ தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பின்தங்கிய சமுதாயம், மிகவும் பிற்படுத்த மக்கள் எல்லாமே எவ்வளவு இருக்கிறாங்க, அந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் அந்த டேட்டாவை உச்சநீதிமன்றத்தில் கொடுத்து அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய முடியும். இதுக்காக தான் நாங்க கேட்கிறோம். இது முக்கியமான பிரச்சனை. இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. இதுக்கப்புறமும் நீங்க நடத்த மாட்டீங்க அப்படின்னு நீங்க பிடிவாதமா இருந்தீங்கன்னா அப்புறம் சமூக நீதி பத்தி நீங்க தயவு செய்து பேசாதீங்க. சமூக நீதி பத்தி பேசாதீங்க, தந்தை பெரியாரை பத்தி பேசாதீங்க, சமூக நீதி பத்தி பேசாதீங்க. அதிகாரம் உங்க கையில இருக்கு, சட்டம் உங்க கையில இருக்குது, எல்லாமே உங்க கையில இருக்குது. ஆனா மனசு மட்டும் உங்களுக்கு வரமாட்டேங்குது.
அதனால தமிழக அரசு மீண்டும் சொல்வதெல்லாம் முதலமைச்சர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாட்டில் உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்து உடனடியாக நடத்துங்கள். பீகார்ல 13 கோடி மக்கள், அங்க 500 கோடி செலவு பண்ணி அங்க கிட்டத்தட்ட 2,64,000 அரசு ஊழியர்களை வைத்து 45 நாள்ல நடத்தியிருக்கிறாங்க. 13 கோடி மக்கள் தொகை, இங்க 7.75 கோடி மக்கள் தொகை இருக்கு. அதோட குறைவான செலவு இருக்கும், குறைவான எண்ணிக்கையில அரசு ஊழியர்கள் குறைவான நாட்களில் நடத்த முடியும். 30 நாள்ல நடத்தலாம் இங்க. அதனால உங்களுக்கு அந்த வகையிலையும் உங்களுக்கு பிரச்சனை இருக்க போறது கிடையாது. உடனடியாக நடத்துங்கள் என்று எங்களுடைய கோரிக்கை, என்று கருத்தரங்களுடைய கோரிக்கை அதுதான்.